அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளராக சின்னம்மா பொறுப்பேற்று மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா வழியில் கழகத்தை கட்டுக்கோப்புடன் வழிநடத்திட வேண்டும் என கழகத்தின் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் சின்னம்மாவை நேரில் சந்தித்து தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர்.
தமிழ்நாடு கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளுடைய அத்துணை தலைவர்களும் நிர்வாகக் குழு உறுப்பினர்களும் அம்மா அவர்களுடைய அந்த பணி சிறக்க மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராகவும் அதேபோன்று ஆர்கே நகர் தொகுதியிலே போட்டியிட்டு அவர்கள் வெற்றி பெற்று க தமிழகத்தினுடைய முதலமைச்சராகவும் பொறுப்பேற்று கழக பணியாக இருந்தாலும் சரி, ஆட்சி பணியாக இருந்தாலும் சரி, அம்மா அவர்கள் விட்டு சென்ற அந்த பணியை மிக சிறப்போடு செய்வதற்கு மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் ஒருவரே என்று நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றி என்று அம்மா அவர்களுடைய சின்னம்மா அவர்களிடத்திலே தீர்மானங்களை வழங்கியிருக்கின்றோம்.
மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள் வந்தால்தான் எங்களை போன்ற ஏழை தொழிலாளர்களை எல்லாம் பாதுகாக்க முடியும். எனவே சின்னம்மா பொறுப்பை ஏற்றுக்கொண்டு கழக தோழர்களையும் ஏழை விவசாயிகளையும் கூலி தொழிலாளர்களையும் ஆட்டோமொபைல் தொழிலாளர்களையும் காப்பாற்றி எங்களை வழிநடத்தி செல்லுமாறு வேண்டுதலுக்காக அம்மாவை சந்திக்க வந்தோம்.